வணக்கம் மக்களே, welcome to my YouTube channel. So Bigg Boss Kondattam நிறையா ப்ரோமோலாம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பிரியங்கா தான் ஹோஸ்ட் பண்ணுறாங்க. டிஜே பிளாக் எல்லாம் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. ஒரு டாஸ்க் மாதிரி வச்சுருக்காங்க. என்ன டாஸ்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே ஒரு லெட்டர், ஒரு ஸ்கெட்சும் ஒரு பேடும் வந்து கொடுத்துட்றாங்க. ஸோ அதில் வந்து காமனாக வந்து ஒரு சாங் ப்ளே பண்ணுறாங்க. ஸோ அந்த சாங் வந்து யாருக்கு பொருந்தும் அப்படி அதை வந்து நீங்கள் எழுதி காமிக்கணும். ஸோ அதில் நிறையா பேர் யார் பேர் வருதோ அவங்களுக்கு வந்து அதை டெடிகேட் பண்ணுவோம் அப்படிங்கிறது மாதிரி அந்த task. So first song பார்த்தீங்கன்னா ரகிட ரகிட ரகிடா. ஸோ என்ன வேணால் நடக்கணும், நான் இப்படி தான்டா இருப்பேன், எதை பற்றியும் கவலையப்பட மாட்டேன்டா அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதுக்கு வந்து நம்ம சத்யா அவரை வந்து எல்லாருமே காமனாக சொல்லிட்டாங்க. அதாங்க உண்மை. அவர் உள்ளே இருக்கும்போதே அப்படி தாங்க இருந்தார். யார் வேணாலும் என்ன வேணாலும் பண்ணிட்டு போங்கடா, நான் நானாக தான்டா இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி. ஸோ ரெண்டாவது சாங் பார்த்தீங்கன்னா எரிமலை எப்படி பொறுக்கும். அதுக்கு வந்து யாரை சொல்லியிருப்பாங்கன்னு உங்களுக்கே தெரியும். ரஞ்சித்தை தான் சொன்னாங்க எல்லாருமே. அவங்களுக்கு கோவமே வராதா சார் அப்படிங்கிற மாதிரி பிரியங்கா கேட்டாங்க. ரஞ்சித் வந்து கரெக்டான பொருந்துச்சு. அதில் விஜய் Vishal மட்டும் அர்ணவ் பேரை காமிச்சிக்கிட்டு இருந்தார். அது வழக்கம் போல் நம்ம தீபக் சாமி அப்படின்னு சொல்லி கலாய்ச்சிக்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் ரத்த கொதிப்பு, அதில் வந்து அருண் பேர் வந்துருந்துச்சு. அருண் அண்ட் மஞ்சரி. மஞ்சரி கூட சொல்லியிருந்தாங்க, அருண் வந்து காதில் கேட்க சொன்னால் நான் என்ன மூக்கில் கேட்டுட்டு கேட்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருப்பார் அப்படின்னு. அதுக்கப்புறம் நான் யார் எனக்கே தெரியலையே அந்த சாங் வந்தது. அதுக்கு வந்து மோஸ்ட்லி ராணவ் பேரை வந்து எல்லாருமே சொல்லியிருந்தாங்க. ஸோ ராணவ் எதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க ராணவ், உங்களுக்கு உங்களையே தெரியலையா அப்படிங்கிறது மாதிரி கேட்டிருந்தாங்க. ராணவ் வந்து சொன்னாப்பில், நான் யாருன்னு கூடிய சீக்கிரத்தில் தெரியும் அப்படிங்கிறது மாதிரி. பரவாயில்லடா நல்லா பேசுறியே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்தாங்க பயங்கரமான சாங்கு, தீராத விளையாட்டு பிள்ளை. ஸோ யாரை சொல்லியிருப்பாங்கன்னு இப்போவே கெஸ் பண்ணியிருப்பீங்க எல்லாருமே. ஸோ எல்லாருமே வந்து விஜே Vishal அவங்கள தான் காமிச்சாங்க. ஒரு ஆளை தவிரங்க, அவங்க தான் நம்ம Tharshika. Tharshika வந்து ராணுவ பேரை காமிச்சிட்டாங்க. விஜே Vishal பேரை கூட எழுத அவங்களுக்கு பிடிக்கலையோ என்னமோ என்னன்னு தெரியல. ஸோ விஷால்கிட்ட கேட்கும்போது இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க Vishal அப்படின்னு. இல்லைங்க நான் எதுவுமே நினைக்கலைங்க, நான் எதையுமே கண்டுக்கிறதே இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு மூவ் பண்ணிட்டு போயிட்டாப்புல. அதுக்கப்புறம் வாயாலே வடை சுடுவான், அந்த வாயாலே அப்படின்னு சொன்னவொடனே பவித்ரா வந்து முத்து பேரை எழுதி காமிச்சிட்டாங்க. அடா பவிங்களா அப்படிங்கிற மாதிரி. முத்து இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டப்போ, உள்ளே இருக்கும்போது பசிச்சிச்சு வடை சுட்டு கொடுத்தேன், இப்போல்லாம் கேம் முடிஞ்சிருச்சுல, இப்போல்லாம் இல்லைங்க அப்படிங்கிற மாதிரி உண்மையை சொல்லிட்டு போயிட்டாப்புல. அப்புறம் பைத்தியம், பைத்தியம்னா சாச்சனா அண்ட் சௌந்தர்யா ரெண்டு பேருக்கும் சொல்லி நிறைய நிறைய பேர் எழுதியிருந்தாங்க. அது மோஸ்ட்லி சௌந்தர்யாவுக்கு வந்தது. ஆக்சுவலாக சாச்சனாவுக்கு தான் வந்திருக்கணும். சௌந்தர்யாவுக்கு வந்தது, சௌந்தர்யாவுக்கு வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ இதாங்க இன்றைக்கி இந்த ப்ரொமோவில் வந்த அந்த டாஸ்க். ஸோ சௌந்தர்யா அது தர்ஷிகாவுக்கு Vishal பேரை கூட எழுத தோணலையா இல்லை என்னன்னு தெரியல, எழுத பிடிக்கலையா என்னன்னு தெரியல. ஸோ எனிவே பார்க்கலாம், வேறு வேறு அப்டேட்ஸ் ஏதாவது வந்தால் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். Thank you.